வணக்கம். டிடி தமிழின் பிற்பகல் ஒரு மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வனவிலங்குகளை பாதுகாப்பதில் இந்தியா எப்போதும் முதலிடத்தில் உள்ளது. பிரதமர் narendramodi பெருமிதம். குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதி. இதய நோய் பிரிவில் தீவிர சிகிச்சை. மணிப்பூரில் ராணுவம், காவல்துறை, மத்திய ரிசர்வ் படை இணைந்து கூட்டு நடவடிக்கை. ஆயுதங்கள், கையெறி குண்டுகள், வெடிமருந்துகள் அழிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும். சென்னையில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. தொகுதி மறுசீரமைப்பு குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவோம். திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். லண்டனில் தனது முதல் சிம்பொனி இசையை அரங்கேற்றினார் இளையராஜா. அனுபவத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது என நெகிழ்ச்சி. சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே புறநகர் ரயில் சேவை ரத்து. மெட்ரோ பேருந்து நிலையங்களில் குவிந்த பயணிகள். சிறப்பு பேருந்துகள் இயக்கம். சிரியாவில் பாதுகாப்பு படையினருக்கும் கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே மோதல். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டி துபாயில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் இன்று மோதல். சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டி சென்னை மெரினா, பெசன்ட் நகர் கடற்கரைகளில் நேரடி ஒளிபரப்பு. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் ஏற்பாடு.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். வனவிலங்குகளை பாதுகாப்பதில் இந்தியா எப்போதும் முதலிடத்தில் உள்ளது என பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவின் பதிவிற்கு பதிலளித்துள்ளார். அந்த சமூக வலைதள பதிவில் வனவிலங்கு பிரியர்களுக்கு ஆச்சரியமான செய்தி என்று கூறியுள்ள பிரதமர், இந்தியா வனவிலங்கு பன்முகத்தன்மையாலும் வனவிலங்குகளை கொண்டாடும் கலாச்சாரத்தாலும் ஆசிர்வதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். விலங்குகளை பாதுகாப்பதிலும் பங்களிப்பதிலும் இந்தியா எப்போதும் முன்னணியில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்த அமைச்சர் பூபேந்தர் யாதவ், பூமியில் சுற்றுச்சூழல் பன்முகத்தன்மையை மீட்டெடுப்பதில் பிரதமர் வரலாற்று முக்கியத்துவம் அளித்ததன் மூலம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பில் இந்தியா தொடர்ந்து பெரும் முன்னேற்றங்களை செய்து வருவதாக கூறியிருந்தார். நாட்டின் ஐம்பத்தி எட்டாவது புலிகள் காப்பகமாக மத்திய பிரதேசத்தின் மாதவ் புலிகள் காப்பகம் சமீபத்தில் இணைந்துள்ளது என்பதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைவதாக கூறியிருந்த பூபேந்தர் யாதவ், இது மத்திய பிரதேசத்தின் ஒன்பதாவது புலிகள் காப்பகம் என்றும் தெரிவித்திருந்தார். பிரதமர் narendramodi மொரீஷியஸுக்கு இரண்டு நாள் அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். நாளை மறுநாள் அவர் இந்த பயணத்தை மேற்கொள்ள உள்ளதாக புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு பிரதமர் மோடி மொரீஷியஸுக்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். மொரீஷியசுடனான இந்தியாவின் உறவுகள் பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையது என்ற விக்ரம் மிஸ்ரி இரு நாடுகளிடையே கலாச்சாரம் வேரூன்றி உள்ளதாக கூறினார். மொரீசியஸின் தேசிய தின கொண்டாட்டங்களில் தலைமை விருந்தினராக பிரதமர் மோடி அழைக்கப்பட்டது இந்த பயணத்தின் முக்கிய சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். இந்திய பாதுகாப்பு படைகளின் ஒரு குழு, இந்திய கடற்படையின் ஒரு கப்பல் மற்றும் இந்திய விமானப்படையின் ஆகாஷ் கங்கா ஸ்கை டைவிங் குழுவும் இந்த நிகழ்வில் பங்கேற்கும். பிரதமர் வரும் செவ்வாய்க்கிழமை அதிகாலை போர்ட் லூயிஸுக்கு செல்ல உள்ளார். இந்த பயணத்தின் போது பிரதமர் மோடி மொரீஷியஸின் அதிபர், பிரதமர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களை சந்திக்க உள்ளார். அந்நாட்டில் வாழும் இந்திய வம்சாவளியினரையும் பிரதமர் தனது பயணத்தின் போது சந்திக்க உள்ளார். மேலும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் இந்த பயணத்தின் போது பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எழுபத்து மூன்று வயதாகும் ஜெக்தீப் தங்கருக்கு இன்று காலை உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர் உடனடியாக தில்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் இதய சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் அவரை கண்காணித்து வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். விரைவில் சிகிச்சை முடிந்து ஜெக்தீப் தங்கர் வீடு திரும்புவார் என்று மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
புதிய தொழில்துறை மற்றும் அறிவு புரட்சியின் சகாப்தத்தில் செயற்கை நுண்ணறிவு எழுச்சியுடன் சிறந்த சேவை வழங்கும் நாடாக இந்தியா உருவெடுத்திருப்பதாக தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். மும்பையில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர் நாட்டில் வலுவான ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல் இருப்பதாக பாராட்டு தெரிவித்தார். அதிக எண்ணிக்கையிலான ஸ்டார்ட் அப்புகளை கொண்ட உலகின் முதல் மூன்று நாடுகளில் இந்தியாவும் ஒன்று என கூறிய அமைச்சர், செயற்கை நுண்ணறிவு எழுச்சியுடன் இந்தியா சேவை வழங்கும் நாடாக மட்டுமல்லாமல் முக்கிய தொழில்நுட்பத்தை உருவாக்கும் நாடாகவும் மாறியிருப்பதாக கூறினார். ரயில்வே துறை குறித்து தனது பேச்சில் குறிப்பிட்ட அமைச்சர், கடந்த பத்து ஆண்டுகளில் நாற்பத்தைந்தாயிரம் கிலோமீட்டர் ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ரயில்வே துறை முழுவதும் தொழில்நுட்பம் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருவதாக அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். இதே நிகழ்ச்சியில் பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஜிஎஸ்டி விகிதங்கள் குறைத்தல் உள்ளிட்ட விவாதங்கள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக கூறினார். மணிப்பூரில் ராணுவம், காவல்துறை, மத்திய ரிசர்வ் படை இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையில் ஆயுதங்கள், கையெறி குண்டுகள், வெடிமருந்துகள் அழிக்கப்பட்டன. இந்திய ராணுவம் மற்றும் அசாம் ரைபிள்ஸ் வீரர்கள் மணிப்பூர் காவல்துறை, சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் மற்றும் ஐடிபிபி ஆகியவற்றுடன் இணைந்து மணிப்பூரின் மலை மற்றும் பள்ளத்தாக்கு மாவட்டங்களான ஜிரிபாம், தெங்னோபால், காக்சிங், உக்ரூல், இம்பால் கிழக்கு மற்றும் இம்பால் மேற்கு ஆகிய இடங்களில் நேற்று தேடுதல் நடவடிக்கைகளை தொடங்கின. இந்த நடவடிக்கைகளின் விளைவாக இருபத்தைந்து ஆயுதங்கள், மேம்படுத்தப்பட்ட வெடிக்கும் சாதனங்கள், கையெறி குண்டுகள், வெடிமருந்துகள் பறிமுதல் செய்யப்பட்டன. காங்போபி மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் பதுங்கு குழிகளை அழித்தனர். மீட்கப்பட்ட பொருட்கள் மணிப்பூர் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக மணிப்பூரின் காங்போக்பி மாவட்டத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் வன்முறை ஏற்பட்டதில் போராட்டக்காரர் ஒருவர் உயிரிழந்தார். இருபத்தைந்து பேர் காயமடைந்தனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அந்த பூங்கா நகர் அப்போ கிடையாது, பத்து தான் அப்போ. அது அப்புறம் பூங்கா நகர் தொகுதி தனக்காகவே கிரியேட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மா அது ஒன்பது டிவிஷனில் ஆறு வந்து காங்கிரஸ் அந்த தொகுதியில். ஸோ கன் கான்ஃபிடென்ட். நான் வந்து பேரறிஞர் அண்ணாவை பா பார்க்க போகிற போயிட்டு இருக்கேன். அதுக்கு இடையில பெருந்தலைவர் காமராஜர் வந்து ஏஐசிசி பிரசிடென்ட் டெல்லிக்கு போயிட்டு இருக்காரு. ஐயா பூங்கா நகர் போயிடுச்சுன்னு அங்கே போய் ஒருத்தன் கத்துறான். அப்போ நமக்கு தமிழ்நாடு வராது. அறுபத்தேழில் அவர் காமராஜரை தோற்கடிக்கணும்னு சொல்லி அந்த காமராஜருக்கும் அவருக்கும் ஒரு பெரிய அளவில் ஒரு கருத்து வேறுபாடெல்லாம் இருந்து he wanted to dist defeat Kamaraj, பெரிய பெருந்தலைவர். அதுக்காக அண்ணாவோட கை கோர்த்து நின்னார்.
இதில் என்னன்னா எல்லா மாநிலமும் கலைக்கப்பட்டது. எமர்ஜென்சி வந்தோடனே எல்லா மாநிலத்தினுடைய அப்போசிஷன் பார்ட்டி எல்லாம் கலைக்கப்பட்டது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் கலைஞர் ஆட்சி கலைக்கலை. ஏன்னா யூனிஃபார்ம் சிவில் கோடு இன்னைக்கு பிஜேபியினுடைய குழந்தை கிடையாது, அது டாக்டர் அம்பேத்கரனுடைய குழந்தை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாரதிய ஜனதா கட்சி எந்த திசையில் போகிறதோ அந்த திசையில் தமிழ்நாடு வருவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
Shrimati Diya, Indu Kumari, Miraben, Mirza Bano, सारे लोन अप्रूव्ड।
कंग्रेचुलेशंस, लिस्ट में महिलाओं का नाम ऊपर आ रहा है।
रानी एडेड, शांति एडेड, मधु चाची एडेड, उनकी बहू भी एडेड।
लिस्ट तो इनकी भी दिन दोगुनी रात चौगुनी बढ़ती जा रही है।
लता, गोपी, कला, आप आज से ड्रोन पायलट।
देखा, आत्मनिर्भर महिलाओं की ये लंबी लिस्ट कैसे विकसित बनते भारत का अंतर छोटा कर रही है।
इक्कीसवीं सदी की नारी शक्ति विकसित भारत का बहुत बड़ा आधार है।
बधाई हो विकास में नारी की भागीदारी की। बधाई हो आठ मार्च अंतर्राष्ट्रीय महिला दिवस की।
செய்திகள் தொடர்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். சென்னை நங்கநல்லூரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாஜக மண்டல அலுவலகத்தை அமைச்சர் எல் முருகன் இன்று திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் உலகிலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி பாஜக என்றும் கூறினார். ஐநா சபையில் தமிழ் மொழியை ஒலிக்கச் செய்தவர் பிரதமர் narendramodi என தெரிவித்த எல் முருகன், தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது பாஜக அரசுதான் என்றார். காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு தமிழ் மொழிக்கு என்ன செய்தது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தமிழ்நாட்டில் தனியாக பெண்கள் நடந்து செல்ல முடியவில்லை, இப்படித்தான் சட்டம் ஒழுங்கு நிலைமை உள்ளது என்றும் அமைச்சர் எல் முருகன் விமர்சித்தார்.
தமிழ் குரல் கேட்டதுன்னா அது ஐநா சபையில தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள் ஐநா சபையில தமிழனுடைய குரல் ஒலித்தது. இன்றைக்கு தமிழ தமிழனுடைய நமக்கு தமிழ்நாட்டினுடைய ஆதாரம் திருக்குறள். அந்த ஆதாரம் திருக்குறளை உலகம் முழுவதும் எடுத்து செல்வதோடு மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்த்து கொடுத்திருக்கிறோம். திருவள்ளுவர் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் சொல்லும்போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னதை நாம் இன்றைக்கு நம்மளுடைய பிரதமர் திரு narendramodi Singapore, Malaysia, America, Sri Lanka போன்ற நாடுகள்ல நம்மளுடைய கலாச்சார மையங்களை அங்கு நிறுவியிருக்கிறோம். காசி தமிழ் சங்கம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இனி வருவது மாநில செய்திகள்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே இரண்டாம் ஆண்டாக மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. அறந்தாங்கி அடுத்த பெருங்காடு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ முக்கன் ஆலய சந்தன காப்பு அபிஷேகத்தை முன்னிட்டு இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த போட்டியில் மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. லஞ்சம் வாங்கியதாக பழனி கோவில் பொறியாளர்கள் இருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தலைமை அலுவலகத்தில் பணியாற்றும் பிரேம்குமார், முத்துராஜா ஆகியோர் ஒப்பந்ததாரர்களிடம் லஞ்சம் பெறுவதாக புகார் எழுந்தது. ஒப்பந்ததாரர் செந்தில்குமார் அளித்த புகாரின் பெயரில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பொறியாளர் பிரேம்குமார் என்பவர் கையும் களவுமாக பிடிபட்டார். அதனையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் நடத்திய விசாரணையில் இளநிலை பொறியாளர் முத்துராஜாவும் லஞ்சம் பெற்றது தெரியவந்தது. இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்த லஞ்ச ஒழிப்புத்துறை காவலர்கள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூரில் பனியன் வேஸ்ட் குடோனில் ஏற்பட்ட தீயை தீயணைப்பு வீரர்கள் போராடி அணைத்தனர். திருப்பூர் மணியக்காரம்பாளையம் பகுதியில் முகமது ஃபயாஸ் என்பவர் கே எம் பி டெக்ஸ் என்ற பெயரில் பனியன் வேஸ்ட் குடோன் நடத்தி வருகிறார். இந்த குடோனில் நேற்று இரவு ஒன்று முப்பது மணி அளவில் தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. அருகில் இருந்தவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் விரைந்து சென்ற திருப்பூர் தெற்கு தீயணைப்பு துறையினர் மற்றும் வடக்கு தீயணைப்பு துறையினர் இணைந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். பல மணி நேரத்திற்கு பின் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட நிலையில் தொடர்ந்து புகைச்சல் இருப்பதால் அணைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த தீ விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான பனியன் வேஸ்ட் துணிகள் எரிந்து சாம்பலாகின. சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் வார விடுமுறை ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் அதிகாலையிலேயே கடற்கரையில் அமர்ந்து சூரிய உதயத்தை கண்டு ரசித்தனர். மேலும் தங்கள் செல்போனில் செல்ஃபி புகைப்படம் எடுத்து மகிழ்ச்சி அடைந்தனர். அதனைத் தொடர்ந்து முக்கடலும் சங்கமிக்கும் புனித கடலில் நீராடி பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கடல் நடுவில் அமைந்துள்ள நூற்று முப்பத்து மூன்று அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் நினைவு பாறை, தற்போது அதனை இணைக்கும் கண்ணாடி கூண்டு பாலம் ஆகியவற்றை சுற்றுலா பயணிகள் ஆர்வமாக கண்டு ரசித்து வருகின்றனர். கள்ளக்குறிச்சி தலைமை அஞ்சல் அலுவலகத்தில் மத்திய அரசின் திட்டமான செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் நூற்று ஒரு ஏழை எளிய பெண் குழந்தைகளுக்கு உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு சேமிப்பு கணக்கு தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய அஞ்சலக உதவி கோட்ட கண்காணிப்பு அலுவலர் சுந்தரேசன், இதற்கான பணத்தை ரோட்டரி சங்கம் மற்றும் இன்னர்வீல் சங்கம் ஆகியவை இணைந்து வழங்குவதாக கூறினார். இந்த கணக்கை தொடங்க இருநூற்று ஐம்பது ரூபாய் இருந்தாலே போதுமானது என்ற அவர், அதிகபட்சமாக ஆண்டுக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை செலுத்தலாம் என்றார்.
சக்தி தலங்களில் பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இந்த ஆண்டு சித்திரை தேரோட்டத்தை முன்னிட்டு பூச்சொரிதல் விழா மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையான இன்று தொடங்கியது. பூச்சொரிதல் விழாவையொட்டி இன்று அதிகாலை விக்னேஸ்வர பூஜை உள்ளிட்ட பூஜைகளோடு அம்மனுக்கு காப்பு கட்டுவதுடன் தொடங்கி பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. முதல் வார பூச்சொரிதல் விழாவான இன்று ஆயிரக்கணக்கானோர் யானையின் மீது பூத்தட்டுக்களை வைத்தும் கையில் ஏந்தியும் தேரோடும் வீதியில் ஊர்வலமாகச் சென்று அம்மனுக்கு பூக்களை சாற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. சர்வதேச மகளிர் தின விழாவில் மல்லர் கம்பத்தில் மாணவிகள் ஏறி அசத்தியுள்ளனர். தருமபுரி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டனர். இந்த மகளிர் தின விழாவில் மகளிருக்கு சிறப்பு மருத்துவ முகாமும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழர் தற்காப்பு பள்ளியைச் சேர்ந்த மாணவிகள் பல்வேறு சாகசங்களை செய்து காண்பித்து அசத்தினர். குறிப்பாக மல்லர் கம்பத்தில் ஒவ்வொருவராக ஏறி பல்வேறு சாகசங்களை செய்தனர். குழுவாகவும் மாணவிகள் மல்லர் கம்பத்தில் ஏறி பார்ப்போரை வியக்கச் செய்தனர்.
தொகுதி மறுசீரமைப்பு குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவோம் என திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு நாளை தொடங்கும் நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் நடைபெற்றது. மும்மொழி கொள்கை, நிதி பகிர்வு, தொகுதி மறுவரை உள்ளிட்ட பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்புவது தொடர்பாக இதில் ஆலோசனை நடத்தப்பட்டது. இதில் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் மாநில உரிமைகளை நிலைநாட்ட ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தொகுதி மறுவரையறை என்பது தனிப்பட்ட ஒரு கட்சியின் பிரச்சனை இல்லை, தமிழ்நாட்டின் பிரச்சனை என்றார். திமுக எம்பிக்கள் தமிழ்நாட்டின் அனைத்து கட்சி எம்பிக்களையும் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்திய முதலமைச்சர், தொகுதி மறுவரையால் பல மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றும் திமுக எம்பிக்கள் தமிழக அனைத்து கட்சி எம்பிக்களையும் ஒருங்கிணைத்து தில்லியில் முன்னெடுப்பு செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். லண்டனில் சிம்போனி இசையை இசைஞானி இளையராஜா அரங்கேற்றம் செய்தார். வேலியன்ட் என்ற தலைப்பில் தான் உருவாக்கிய முதல் சிம்போனி நிகழ்ச்சியை ராயல் பில் ஹார்மோனிக் இசைக்குழுவினருடன் இணைந்து இந்திய நேரப்படி நள்ளிரவு பனிரெண்டு முப்பது மணிக்கு அவர் அரங்கேற்றினார். முப்பத்தைந்து நாட்களில் இதற்கான இசைக்குறிப்புகளை எழுதிய இளையராஜா சிம்போனி இசையை அரங்கேற்றம் செய்த முதல் இந்தியர் என்ற சாதனையை படைத்துள்ளார். ஏவின்டின் அப்பல்லோ அரங்கத்தில் ஒலித்த இளையராஜாவின் சிம்போனி இசையை மெய்மறந்து ரசிகர்கள் கண்டு ரசித்தனர். இந்நிகழ்ச்சியில் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, இயக்குனர் பால்கி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிம்போனியின் அனுபவத்தை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது என இளையராஜா கூறியுள்ளார். லண்டனில் நடைபெற்ற சிம்போனி இசை அரங்கேற்றத்திற்கு பின் நெகிழ்ச்சியுடன் பேசிய இளையராஜா, சிம்போனியை அனுபவித்தால் புரியும் என்றார். அதை நீங்கள் இன்று முதல் முறையாக அனுபவித்திருக்கிறீர்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
நிலவில் இருந்து மண் எடுத்து பூமிக்கு கொண்டு வரும் சந்திரயான் நான்கு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு செயல்படுத்தப்படும் என இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே உள்ள தனியார் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ஸ்ரீஹரிகோட்டா மற்றும் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் அனுப்பும் ஏவுதளம் அமைக்கும் பணிகள் துவங்கப்பட்டிருப்பதாக கூறினார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் மூலம் இந்தியா நிச்சயம் நூறாவது ஆண்டை கொண்டாடும் முன் வல்லரசு நாடாக மாறும் என நாராயணன் நம்பிக்கை தெரிவித்தார். தண்டவாளம் அமைக்கும் பணியால் சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே புறநகர் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மெட்ரோ பேருந்து நிலையங்களில் பயணிகள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. சென்னை கடற்கரை எழும்பூர் இடையே நான்காவது ரயில் தண்டவாளம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக சென்னை கடற்கரையிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருமால்பூர், அரக்கோணம் ஆகிய இடங்களுக்கு இயக்கப்படும் புறநகர் மின்சார ரயில்கள் இன்று காலை ஐந்து பத்து மணி முதல் மாலை நான்கு பத்து மணி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் மெட்ரோ பஸ் நிலையங்களில் அதிகாலை முதலே பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். கிண்டி, சென்ட்ரல் உட்பட அனைத்து மெட்ரோ ரயில் நிலையங்களிலும் அதிகாலை முதலே பயணிகள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. அதேபோல் தாம்பரம், கிண்டி, சென்ட்ரல், பிராட்வே உள்ளிட்ட பேருந்து நிலையங்களில் பயணிகள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. புறநகர் மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற சொல்லை உறுதிப்படுத்தும் வகையில் நாட்டில் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் சிறந்த மருத்துவம் மற்றும் குறைந்த விலையிலான சிகிச்சை வழங்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. இதற்காக பிரதமர் நரேந்திர மோடியால் உருவாக்கப்பட்ட மக்கள் மருந்தகம் திட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற சொல்லை உறுதிப்படுத்தும் வகையில் நாட்டில் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் சிறந்த மருத்துவம் மற்றும் குறைந்த விலையிலான சிகிச்சை வழங்குவதற்கு பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களால் உருவாக்கப்பட்ட மக்கள் மருந்தகம் திட்டம். இந்த மருந்தகங்களில் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இதயம் சம்பந்தப்பட்ட மற்றும் உடல் உறுப்பு அறுவை சிகிச்சை மற்றும் பெண்களுக்கு கர்ப்பகால அறுவை சிகிச்சைக்கு பின்னர் தேவையான மருந்துகள் என ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட மருந்து மாத்திரைகள் மலிவான விலையில் கிடைப்பதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இந்த மக்கள் மருந்தகம் பாரத பிரதமர் திரு narendramodi அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த மக்கள் மருந்தகத்தில் ஒரு பயனாளி. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சுகருக்காக மெடிசன் வாங்குகிறோம். கிளிம்டா எம்பி டூ இந்த மெடிசன் பார்த்தீங்கன்னா வெளியே ம மருந்தகத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. இந்த மக்கள் மருந்தகத்தில் வாங்கும்போது வெறும் ஐம்பத்தேழு ரூபா வருது. இதனால் நான் வந்து மிக பயனாளியாக இருக்கிறேன்.
மக்கள் மருந்தகத்தில் இரண்டு பேர் பயனடைகிறாங்க. முதலாவதாக என்னுடைய அம்மா, வயது எழுபது எழுபத்தஞ்சு வயசில் இருக்கிறாங்க.
அவளுக்கு அவங்களுக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கு வெளியில் டேப்லெட் எல்லாம் வாங்கினா மாதம் மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகுது. இப்போ இங்கே வாங்கிறதுனால ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்குள்ளவே வருது. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் இருக்காங்க, அவங்க சுகர் பேஷண்ட்டு. அந்த சுகருக்கு உண்டான அந்த நீரிழிவுக்கு உண்டான மருந்தெல்லாம் வந்து மக்கள் மருந்தகம் மூலயமா நம்ம பாரத பிரதமர் narendramodi ஐயா மூலயமா இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுனால எங்கள் பகுதியில் இருக்கிற எல்லாருமே சிறப்பாக பயனடைகிறாங்க.
இந்த மாதிரி மக்கள் வந்து இது இதனால் ரொம்ப பயனடைகிறாங்க. இதே வெளியே ரொம்ப ஆயிரரூபா ரெண்டாயிரத்து ரெண்டாயிரரூபா மூணாயிரம் ரூபாய்க்கு காசு கொடுத்து வாங்கிட்டு இருந்த மக்கள் எல்லாம் இப்போ நம்ம மெடிக்கல் வந்ததுலேருந்து ஒரு ஆயிரம் ஐநூறுரூவால ஆயிரரூவால முடிச்சிடுறாங்க எல்லா மெடிசனுமே. இங்கே வந்து ம வெளியே வாங்குற மெடிசன் எல்லாமே இங்கே ரெண்டாயிரம் இரநூறுவாய்க்கு வாங்குறீங்களா, நம்ம கடையில் முப்பது ரூபா நாற்பது ரூபால முடிஞ்சிடும் எல்லா மெடிசனுமே. இது இது வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க மக்கள். இந்த மாதிரி வெளியே அதிக ரேட்டு கொடுத்து வாங்கி கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இப்போ இது பிரதமர் ஐயா ஓப்பன் பண்ணதுலேருந்து இந்த இடத்துல நல்லா இப்போ எல்லாம் ரொம்ப நல்லா பயனடைகிறாங்க வாங்கி மெடிசன் வாங்கி.
மத்திய அரசின் மக்கள் மருந்தகங்களில் கிடைக்கும் விலை குறைந்த தரமான மருந்துகளால் மக்கள் மிகுந்த பலனை அடைந்துள்ளனர் என்பதே உண்மை. டிடி தமிழ் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் ஏ கே தனசேகரன்.
சிரியாவில் நிகழ்ந்து வரும் உள்நாட்டுப் போரில் இரு தினங்களில் ஆயிரக்கணக்கானோர் பலியானதாக போர் கண்காணிப்பு குழு தெரிவித்துள்ளது. சிரியாவில் முன்னாள் அதிபர் அல் அசாத் ஆதரவு படையினருக்கும் அங்கு ஆட்சியை புதிதாக கைப்பற்றியிருக்கும் அரசின் பாதுகாப்பு படையினருக்கும் இடையில் கடும் மோதல் நடைபெற்று வருகிறது. இந்த தாக்குதலில் பொதுமக்கள் எழுநூற்று நாற்பத்தைந்து பேரும் பாதுகாப்பு படையினர் நூற்று இருபத்தைந்து பேரும் ஆசாத் ஆதரவாளர்கள் நூற்று நாற்பத்தி எட்டு பேரும் பலியானதாக போர் கண்காணிப்பு குழு கூறியுள்ளது. யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். ஏராளமானோர் படுகாயம் அடைந்தனர். ரஷ்யா யுக்ரைன் இடையிலான போர் நீண்ட காலமாக நீடிக்கும் நிலையில் நேற்று யுக்ரைனின் டொனெட்ஸ்க் உள்ளிட்ட பகுதிகளில் ரஷ்ய விமானப்படை வான்வெளி தாக்குதல் நடத்தியது. ஏவுகணை தாக்குதலும் நடத்தப்பட்டன. இதில் அந்த பகுதியில் இருக்கும் ஏராளமான கட்டடங்கள் சேதமடைந்தன. மேலும் இருபத்தைந்து பேர் உயிரிழந்தனர், ஏராளமானோர் படுகாயமடைந்தனர். ரஷ்யா நடத்திய இந்த தாக்குதலில் யுக்ரைனில் உள்ள எரிவாயு கட்டமைப்பு முற்றிலும் சேதமடைந்தது. இந்த தாக்குதல் காரணமாக மீண்டும் பதற்றம் உருவாகியுள்ளது. ஆஸ்திரேலியா, ஐக்கிய அரபு அமீரகம், சுவிட்சர்லாந்து மற்றும் நார்வே போன்ற முக்கிய வளர்ந்த நாடுகளுக்கான சராசரி பயன்பாட்டு வரிகளை இந்தியா கணிசமாக குறைத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இங்கிலாந்து பிற நாடுகளுடன் இதே போன்ற பேச்சுவார்த்தைகள் தற்போது நடந்து வருகின்றன. இந்த ஆண்டு பிப்ரவரியில் இந்தியாவும் அமெரிக்காவும் நடப்பாண்டில் பரஸ்பர நன்மை பயக்கும் பல துறை இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தின் முதல் தவணை பேச்சுவார்த்தை நடத்த ஒப்புக்கொண்டன. பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக மூத்த பிரதிநிதிகளை நியமிக்க பிரதமர் நரேந்திர மோடியும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பும் ஒப்புக்கொண்டனர். அதன்படி வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் தலைமையிலான இந்திய குழு வாஷிங்டனுக்கு சென்று அமெரிக்க வர்த்தக செயலாளர், அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி மற்றும் அவர்களது குழுக்களை சந்தித்தது. பிரதமர் மோடியின் வாஷிங்டன் பயணத்தின் போது முன்னிலைப்படுத்தப்பட்ட வரிகள் மற்றும் வர்த்தகத்தின் பிற அம்சங்கள் குறித்த விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் உள்ள ஷாஹித் வீர் நாராயண் சிங் சர்வதேச மைதானத்தில் நேற்று இரவு நடைபெற்ற சர்வதேச மாஸ்டர்ஸ் லீக் டி டுவெண்டி போட்டியில் இந்திய மாஸ்டர்ஸ் அணி வெஸ்ட் இண்டீஸ் மாஸ்டர்ஸ் அணியை ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. முதலில் பேட்டிங் செய்த இந்திய மாஸ்டர்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று ஐம்பத்து மூன்று ரன் எடுத்தது. தொடக்க வீரர் சௌரப் திவாரி முப்பத்தி ஏழு பந்துகளில் அறுபது ரன்களும் அம்பத்தி ராயுடு முப்பத்தைந்து பந்துகளில் அறுபத்து மூன்று ரன்களும் எடுத்தனர். கேப்டன் யுவராஜ் சிங் நாற்பத்தி ஒன்பது ரன்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக டுவைன் ஸ்மித் எழுபத்தி ஒன்பது ரன்களும் வில்லியம் பெர்கின்ஸ் ஐம்பத்தி இரண்டு ரன்களும் எடுத்த போதிலும் வெஸ்ட் இண்டீஸ் மாஸ்டர்ஸ் அணி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. இந்தியா சார்பில் ஸ்டூவர்ட் பின்னி மூன்று விக்கெட்டுகளையும் பவன் நேகி இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். தனது சிறப்பான பந்து வீச்சிற்காக ஸ்டூவர்ட் பின்னி ஆட்ட நாயகனாக அறிவிக்கப்பட்டார். இந்தியன் சூப்பர் லீக் கால்பந்து போட்டியில் நேற்று இரவு ஷில்லாங்கில் உள்ள ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் நடந்த போட்டியில் நார்த் ஈஸ்ட் யுனைடெட் எஃப்சி அணி ஈஸ்ட் பெங்கால் எஃப்சி அணியை நான்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வீழ்த்தியது. பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவதற்கு முன்பு நார்த் ஈஸ்ட் அணி இந்த சீசனின் பத்தாவது வெற்றியை பெற்றது. ஷில்லாங்கில் அவர்களுக்கு கிடைத்த முதல் I S L வெற்றி இதுவாகும். இன்று சென்னையின் எஃப்சி ஜம்ஷெட்பூர் எஃப்சி அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இன்று இரவு ஏழரை மணிக்கு தொடங்கும். இந்த சீசனில் இரு அணிகளுக்கும் இது கடைசி லீக் நிலை போட்டி என்பது குறிப்பிடத்தக்கது. ஜம்ஷெட்பூர் பிளே ஆஃப்களுக்கு தகுதி பெற்றதுடன் முப்பத்தி எட்டு புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. துபாயில் இன்று நடைபெறும் சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற நாடு முழுவதும் ரசிகர்கள் சிறப்பு வழிபாடு செய்து வருகின்றனர். கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் பெரும் ஆவலை ஏற்படுத்தியுள்ள இந்த போட்டித் தொடரின் இறுதி ஆட்டம் துபாயில் பகலிரவு ஆட்டமாக இந்திய நேரப்படி இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. சாம்பியன் பட்டத்தை வெல்ல நியூசிலாந்து அணியை எதிர்த்து இந்தியா விளையாடுகிறது. இந்த போட்டியில் இந்தியா நிச்சயம் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றும் என ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. இந்நிலையில் இந்திய அணியின் வெற்றிக்காக நாடு முழுவதும் கிரிக்கெட் ரசிகர்கள் சிறப்பு வழிபாடுகளை செய்து வருகின்றனர். இதனிடையே சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டி சென்னை மெரினா, பெசன்ட் நகர் கடற்கரைகளில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் செய்துள்ளது.
ஆர்லியன் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய வீரர் ஆயுஷ் ஷெட்டி தோல்வியை தழுவினார். பிரான்ஸ் நாட்டின் ஆர்லியன்ஸ் நகரில் நேற்றிரவு நடைபெற்ற முதலாவது அரையிறுதி ஆட்டத்தில் இவர் தைவான் வீரர் லின் சியூயை எதிர்கொண்டார். விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் தைவான் வீரர் இருபத்தொன்று பதிமூன்று, இருபத்தொன்று பதினைந்து என்ற நேர்செட் கணக்கில் வெற்றி பெற்று இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் பிரெஞ்சு வீரர் லைனஸ்னுடன் ஐரிஷ் வீரர் நியூ கென் மோதுகிறார். இந்த போட்டியில் வெற்றி பெறும் வீரருடன் சாம்பியன் பட்டத்தை வெல்ல நாளை தைவான் வீரர் லின் சுயி பல பரீட்சையில் ஈடுபடுவார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.